சொல்லணும், என்னோட பேர் வேணும் அப்படின்னு நான் சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா,
சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
பிரிக்கிறது எல்லாமே உங்களுக்கும் உனக்கும் பசங்களுக்கு மட்டும்தான். அது தனிப்பட்ட முறையில் எதுக்கு பிரித்து பார்க்குறேன் நான், எனக்குன்னு எதுவும் அவருக்குன்னு எதுவுமே தேவையில்லைன்னு அவர் பண்ணது கிடையாது. அந்த முறையில் அவர் வந்து ஒரு சொத்து எடுத்துக்கிட்டதோ இல்லை ஒரு நகை வாங்கி போட்டுட்டோ ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு அவர் நினச்சது கிடையாது.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
என்னோட சிஸ்டருக்கு மேரேஜ் நடந்தது சார். ஹஸ்பண்ட் வந்து அந்த பணத்தை நீங்க நம்மளே கொடுத்து அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா அப்பா வேணாம், கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க.
இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு பிள்ளை இல்ல, ஊருக்கு ஒரு பிள்ளை இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
என் ஹஸ்பண்ட் தான் அந்த பணம் எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
ஓ,
அந்த நிமிஷம் வந்து இது ஏன் பணம்,
உங்கள் பிறந்த வீட்டு கடன் அவர் அடைச்சாரு.
ஆமா சார்.
அப்போ எங்க அப்பா சடனா இறந்துட்டாங்க. ஸோ எங்க அப்பா வாங்கி வச்சிருந்த அந்த கடனெல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு கிளியர் பண்ணாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இப்போ வரைக்கும் அவங்க தான் எனக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லல.
அதை கேட்டதுங்க இல்ல,
கேட்டதும் கிடையாது.
நல்லா இருப்படா போடா, உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்பெல்லாம் உங்களுக்கு தோணும், இல்ல இல்லப்பா இது அவர் பணம் தான், என் பணம் இல்ல அப்படின்னு எப்பெல்லாம் தோணும்?
எப்பயுமே தோணும்.
எப்பவுமே தோணும்.
கல்யாணம் ஆகி போய் புதுசா வந்ததுல இருந்து இன்னைக்கு இந்த ஷோக்கு வர வரைக்கும் தோணி இருக்கு.
சிம்ரன்ஸ், என்னடா இது, என்னம்மா இது?
அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த பண விஷயம்லாம் தெரியாது. சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயாச்சு. அப்பா வீட்டுல பிசினஸ்.
100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா ஓடியா ஓடியா ஓடியா.
எல்லாருமே அந்த பிசினஸ்ல ஒன்னா தான் இருப்போம். அப்பா வந்து கணக்கு எழுதி கொடுத்தா பணம் கொடுக்கணும், அது மாதிரி பிசினஸ் அது.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
கல்யாணம் ஆகி வந்த அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன்.
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
அதனால வந்து ஒவ்வொரு தடையும் உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்பாரு.
ஐயோ,
வந்து எனக்கு அவ்வளோ ஷாக்கா இருக்கும். நம்ம அப்பாலாம் கேட்டது இல்லையே, நம்ம தானே பீரோல போய் எடுப்போம் அப்படின்ட்டு. அப்ப வந்து இது அவர் பணம் அப்படின்னு தோணி இருக்கு.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
அவரோட பேர்ல தான் ஏடிஎம் கார்டு இருக்கும். ஆனா அந்த கார்டு என்கிட்ட தான் இருக்கும். ஆனா அந்த நம்பர் வந்து அவர்கிட்ட இருக்கும். அப்ப நான் கார்டு பணம் எடுக்கிறப்ப எனக்கு ஃபோன் வரும்.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
ஒரு சேஃப்டிக்கு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், வேற எங்கேயாவது கார்டு காண அடிச்சிட்டியான்ட்டு அப்படின்னு. ஆனா ஒவ்வொரு தடியும் அது கேட்கறப்ப ஓ நம்ம பணம் இல்லையோ அப்படின்னு தோணும்.
யோ சகல, என்ன அவன் பொண்டாட்டி உன்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போகுது, பாத்துட்டு பேசாம இருக்க.
இப்ப இன்னைக்கு கிளம்புறப்ப உனக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னாரு. எவ்வளவு வேணா கொடுங்கனாரு. அவர் எத்தனையோ நிறைய 500 ரூபா நோட்டா வச்சு தான் போஸ்ட்ல கொடுத்தாரு.
சமூகம் பெரிய இடம் சார்.
ஆனா அவர் இப்படி ஒரு ஷோக்கு வந்தா நான் வந்து உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு நான் என்னைக்குமே கொடுத்தது இல்ல.
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
பையனுக்கு இப்ப எனக்கு ஒரு ஃபோன் கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சான். அவன் கிராஜுவேஷன் முடிச்சான். என்கிட்ட இருந்தா நான் போய் வாங்கி அவனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிருப்பேன், யாருக்குமே தெரியாம. பையனுக்கு அம்மான்னு நான் எழுதுறது கூட அப்பான்னு சேர்த்து எழுதினா நல்லா இருக்கும்ல, ஏன்னா அவர் பணம் இல்ல.
என் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு பேய் பிசாசு.
அவர் நிறைய கிஃப்ட் வந்து வாங்கி தருவாரு. அவருக்கு ஒரு 4 ஷர்ட் எடுத்து கொடுக்குறப்ப கூட ஓகே, அது அவர் பணத்துல வாங்கி நான் அவருக்கு கிஃப்ட் பண்ணிருக்கேன்.
என்னம்மா வர வர உன் பேச்சு தினுசா போயிட்டு இருக்கு.
இது வரைக்கும் வாங்கின சொத்து எல்லாமே என் பேர்ல தான் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு நான் சம்பாதிச்சு என் கையில வரப்பதான் அந்த பணம் தான் என் பணம்னு எனக்கு தோணி இருக்கு.
அப்படியா? அப்படித்தான்.
எனக்கு எஜுகேஷனல் லோன் எடுத்திருந்தேன், அதை உடனே மூடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நான் தரேன், க்ளோஸ் பண்ணிடுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
உண்மையிலேயே அவங்க அம்மா மாறி
எதுவும் சொல்லாம லோன் எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. அன்னைக்கு நைட்டு அவரோட லேப்டாப் நான் சும்மா பாக்குறேன், அங்க ஒரு எக்ஸல் ஷீட் இருந்துச்சு.
சகல இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட். நோட்டி.
அந்த எக்ஸல் ஷீட்ல விபி டேட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருந்துச்சு. நான்
ஏய், எனக்கே விபி அடிக்கலாம் பார்த்தல நீ
சொன்னேன்ல நான் தரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோடனே, இல்ல அது உங்க அப்பா தானே உனக்கு செஞ்சிருக்கணும். அந்த மொமெண்ட்ல வந்துட்டு
நான் குமார் அவசரப்பட்டிய
கொலுசு போடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். ஒரு நாள் தெரியாம வெள்ளி கொலுசு எடுத்துட்டேன் சர்ப்ரைஸா. எடுத்ததுக்கு அப்புறம் நான் சரி ஓகே எதுவும் சொல்ல மாட்டாருன்னு எடுத்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் என்னை கேட்காம நீ ஏன் வெள்ளி கொலுசு எடுத்த? வெள்ளியில எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போது எனக்கு தோணுது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
500 ரூபா செலவுக்கு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். இந்த 500 ரூபாய் இன்னைக்கு கொடுத்துருக்கேன்னா அந்த 500 ரூபாய் என்ன பண்ண? ஒரு பைசா அதுல ஒரு ரூபாவா இருந்தாலும் சரி.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
பர்ச்சேஸ்க்காக போயிருந்தோம். ஒரு 5000 ஒரு ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்க போயிருந்தோம். ஸோ 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக ஆயிடுச்சு.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
அவரோட ரியாக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா, நீ வந்து பட்ஜெட் வந்து 5000 தான் சொன்னேன், பட் அதை மீறி வந்து 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ராவா ஆயிடுச்சு.
ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள்ள என்ன.
அது வந்து எப்படின்னா, அந்த ஹோல் டே அவர் ஃபேஸ் பாத்தீங்கன்னா வந்து அப்படியே பேசவே இல்லை.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
என்னங்க என்ன ஆச்சுன்ற அவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு. வீட்டு கூட வந்துட்டோம், சாப்பிட மாட்டாரு. ஹோட்டல் போனாலும் சாப்பிட எதுவுமே பண்ணல அவரு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
இது வந்து அவரோட பணம் தான் இது. அந்த 1000 ருபீஸ்ங்கிறது அவருக்கு அந்த மைண்ட் செட்ல அப்ப எப்படி அது அவர் பணம் என்னோட பணமாகும்?
விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஒரு 100 ரூபா கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு 100 தடவை கேட்பாங்க.
யார் அவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
100 ரூபா கொடுத்து என்னாச்சு என்னாச்சு? அதே தான் நான் அதுக்கு பதில் சொல்லிடுவேன். இருந்தாலும் அது 100 தடவை கேட்பாங்க அன்னைக்கு.
இங்க வா.
காசு நம்ம கையில கொடுத்துட்றாங்க, நம்ம வீட்டு செலவு பொறுப்பெல்லாம் நம்ம பாத்துக்கிறோம். கணக்கு கொடுக்கறதுல என்ன இருக்குங்கிறேன் நான்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம்.
நீங்க கொடுத்த 100 ரூபாயில நான் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இவ்வளவுதான் இருக்கு, எனக்கு பத்தல, கூட ஒரு 200 ரூபாய் கொடுக்குறேன். மனைவிக்கு கணவன் ஏன் தர மாட்டாரு?
நீ சொல்றது கரெக்ட் தான்டா, ஆனா எனக்கு மனசாட்சி எதுவும் கொடுக்கலையே.
முறைப்படி நீங்க கணக்கு வச்சிருந்தீங்கன்னா கொடுக்கலாம்ல.
கணக்கு கொடுக்க அவங்களோட பணம் நம்ம கணக்கு கொடுக்குறோம். இதுவே நம்ம பணம்னா நம்ம கணக்கு கொடுக்க மாட்டோம்ல.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
இப்போ காலையில பால் பாக்கெட் வாங்கிட்டு வரதுல இருந்து நம்ம மளிகை ஜாமான் வாங்குறதுல இருந்து எழுத முடியாதுல்ல சார்.
எழுத முடியாட்டையும் வாய் கணக்காவே கூட சொல்லலாம்ல.
இந்த நாய் எங்கிருந்து போக சொல்லி இல்லைன்னா வெட்டு கூட்டாகி போடு.
கணக்கு இருக்கு சார், ஆனா அது எனக்கு கணக்கு சொல்றதுக்கு எனக்கு
அப்ப பொய் கணக்கு நீங்க வச்சிருக்கிறது பொய் கணக்கு.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
நீங்க வந்து ஒர்க் பண்றீங்களா, ஏர்ன் பண்றீங்களா?
ஆ ஆமா சார்.
இப்போ நீங்க செலவு பண்றதுக்கு ஒரு கணக்கு வச்சிருக்கீங்களா?
Yes sir.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஏன் கணக்கெல்லாம் எழுதிட்டு இருக்கீங்க?
அது சும்மா எவ்வளவு வருது போகுது.
உங்களுக்கு மட்டும் சொல்லல, சும்மாங்கிறீங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
அது வந்து அவரோட உழைப்பு இருக்கு, அவரோட டைம் இருக்கு, அவரோட திறமை இருக்கு. என் கணவரோட உழைப்பு வந்து என் உழைப்பு நான் சொல்ல முடியாது.
ஏய், வாய முன் ஏந்து போட, ஏதாவது அசிங்கமா பேசிட்டு போற.
அவரோட திறமை வந்து என் திறமை, அவரோட டைம் வந்து என் டைம் சொல்லுவேன். இப்போ பணத்தை மட்டும் என் பணம் நான் எப்படி சொல்ல முடியும்?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
அந்த சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்குலையும் 50 பைசா அந்த பெண்ணினுடைய உழைப்பு மறைபொருளா இருக்கு.
இல்லையா?
இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு?
கூலியா கேட்டு பெறுங்கன்னு ரொம்ப சில்லறத்தனமா சொல்லல. நான் அங்கீகாரம், அந்த படமும் என் பணம் தான், அந்த அங்கீகாரத்தை மனதளவுல ஏத்துக்கோங்கன்னு சொல்றேன்.
சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
வீட்டுக்காரோட 50% பங்கு இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அந்த பணத்துல என் குடும்பத்துக்கு நான் செலவழிக்க முடியுமா? அதுதான் என் குடும்பத்தை நான் பார்க்கணும், அதை செலவழிக்க முடியுமா?
தன்னோட காசுல எப்படி அவங்களோட பேரண்ட்ஸ்க்கோ சிப்ளிங்ஸ்க்கோ பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு பெண்ணும் தன்னோட பேரண்ட்ஸ்க்கு சிப்ளிங்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு பண்ணணும்னு நினைப்பாங்க.
அதானே உலக வழக்கம்.
கேட்டா ஆண் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டான்றது ரெண்டாவது விஷயம். பட் அது கேட்கவே ஒரு மாதிரி தோணும், என் காசு நான் கொடுக்கணும் அப்படின்றத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு கொடுக்குது.
நீ அப்படி வரியா?
வேலைக்கு போற, நீ வேலைக்கு போறல, அப்ப டபுள் ரெஸ்பான்சிபிலிட்டி என் மேல இல்லாம அதை நீ ஷேர் பண்ணிக்க அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்கங்கறாங்க அவங்க.
வேலைக்கு போறேன், நான் ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கணும்னா நீ ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கு, நான் ஒரு நாளைக்கு சமையல் பண்ணனா நீ ஒரு நாளைக்கு சமையல் பண்ணு.
விருப்பப்பட்டவங்களுக்கு நீ செய்யறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. என்ன நினைக்கிறீங்கன்னா இதை வந்து கணவர் கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
நம்ம ஊர்ல நினைக்கிறான் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன், அதை சொல்லு முதல்ல.
நீங்க ரெண்டு பேரும் சம்பாரிங்க, ரெண்டு பேர்ல ஒருத்தர் சம்பாரிங்க, ஏதோ ஒண்ணு, அது குடும்பத்துக்கான பணம், அவ்வளவுதான். சண்டை வரும்போது என்னெல்லாம் சொல்லி திட்டுவீங்க?
ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஃபர்ஸ்ட் வேர்டு சனியனே.
சனியனே.
உன்னை ஏன் கல்யாணம் பண்ணேன்னு எனக்கு இப்ப ஃபீல் ஆகுது.
என்னடா இது, என்னம்மா இது?